Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் உங்களை நடத்துவதாக. இன்றைக்கு கூட நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அருமையான ஒரு வேத வசனத்தை ஆண்டவர் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். உன் துக்க நாட்களை ஆண்டவர் இன்றோடு முடிய பண்ணுகிறார் என்கிற வாக்குத்தத்த செய்தியோடு ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது ரொம்ப துக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருக்கலாம். ஏதாவது சூழ்நிலையில நீங்க துக்கத்தோடு இருக்கலாம். பல வருடங்களாய், பல மாதங்களாய் நீங்க துக்கத்தோடு காணப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை, உன் துக்க நாட்களை இன்னைக்கு நான் முடிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் நம்முடைய துக்கங்களை அறிந்திருக்கிறார். நம்முடைய உற்றார் உறவினர்கள் நம்மை நம்மை குறித்து தெரியாம இருக்கலாம். நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய கூட பிறந்தவர்களுக்கு நம்மை பற்றி தெரியாம இருக்கலாம். நம்முடைய மனைவிக்கு தெரியாம இருக்கலாம், கணவனுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரம். அவர் நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். நம் இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிறார். நம்ம துக்கமா இருக்கிறோமா? ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். வேதாகமத்துல கூட ஒரு நபர் ரொம்ப துக்கத்தோடு, ரொம்ப வேதனையோடு இருந்தாங்க. யார் அப்படின்னா அன்னாள். நமக்கு எல்லாருக்கும் இந்த சம்பவம் தெரியும். அன்னாள் மலடியா இருக்கிறதுனால எல்லாரும் அவர்கள் வேதனையாய் பேசுகிறாங்க, மலடி என்று சொல்லுகிறாங்க. இருதயத்துல பயங்கரமான வேதனை, துக்கம், என்ன செய்வதென்று தெரியல. ஆண்டுடைய ஆலயத்திற்கு போய் அந்த இடத்துல அழுது புலம்புகிறார்கள். எத்தனையோ நாட்கள் சபைக்கு போயிருக்கிறாங்க. பல வருடங்களாய் அன்னாள் சபை கடந்து போகிறாங்க. அந்த நேரத்துல பாருங்க, அவங்க ஜெபித்துட்டு வெளியே வரும்போது ஏலி அவர்களை பார்த்து சொல்ல, நீ சமாதானத்தோடே போ, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பத்தின்படியாய் ஆண்டவர் செய்வார் என்கிற வாக்குத்தத்தமாய் அவர் அந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். அதற்கு பின்பதாக அன்னாள் துக்கமுகமாய் அவர் இருக்கவில்லை. ஆண்டவர் அவருடைய துக்கத்தை ஆண்டவர் மாற்றினார். அன்னாளுடைய துக்கத்தை ஆண்டவர் மாற்றினார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்க துக்கத்தோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு, கவலையோடு, இல்ல பலவீனங்கள் வரும்போது என் வாழ்க்கையில இவ்வளவு சீக்கிரம் இந்த பலவீனம் வந்துடுச்சே, இந்த பலவீனத்தினால என் வாழ்க்கை முடிந்துடுமோன்னு சொல்லி கவ கவலையா இருக்கிறீங்களா? உங்களுடைய வியாதியை நினைத்து துக்கமா இருக்கீங்களா? உங்களுடைய பிள்ளைகளை குறித்து துக்கப்படுறீங்களா? இல்லை உங்க குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து, வறுமையை நினைத்து, கஷ்டத்தை நினைத்து நீங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? துக்கமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, உன் துக்க நாட்களை நான் முடிய பண்ணுவேன், உன் துக்க நாட்கள் இது முடிந்து போகும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். இந்த வேத வசனத்தை நீங்க விசுவாசிப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய, அடையாளங்களை செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கார். உங்க துக்க நாட்கள் இன்றையோடு அது முடிந்து போகும். அந்த வாக்குத்தத்தின்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முடியாம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேளைக்காக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று வாக்குத்தத்தமாய் சொன்ன வார்த்தையின்படியாய் இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களும் துயரங்களும் ஆண்டவர் எல்லாம் முடிந்து போகட்டும் ஐயா. உதவி செய்வீராக, பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.